ஜோதிடத்தின் அடிப்படை, ஜோதிடத்தின் அறிமுகம். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, நாம் இந்த அத்தியாயத்தில் ஜோதிடத்தின் அறிமுகத்தை காணவிருக்கிறோம். பாடங்களை கவனமுடன் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பன்னிரண்டு ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்: அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. நவகிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. நான்கு வேதங்கள்: ரிக், யஜுர், சாமம், அதர்வணம். நான்கு வேதங்களின் ஆறு அங்கங்கள்: சிக்ஷை, மருத்துவம், மூக்கு, வியாகரணம், கல்வி பயிற்சி, முகம், சந்தஸ், சங்கீதம், கால் மற்றும் பாதம், நிருத்தம், நாட்டியம், செவிகள், ஜோதிஷம், ஜோதிடம், கண்கள், கல்பம், அழியா நிலை, கைகள். ஜோதிடத்தின் ஆறு இருப்பிடம்: கணிதம், கணக்குகள், கிரகங்களின் இருப்பிடம் மற்றும் சஞ்சாரங்களைப் பற்றியது. கோளம், கிரகங்களின் சுழற்சி, கிரகங்களின் தன்மைகளை பற்றியது. ஜாதகம், பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கிரகங்களின் தன்மைகள், ராசி நிலைகளை அறிந்து அவற்றின் மூலம் பலன் கூறுவது. பிரசன்னம், ஜாதகர் கேள்வி கேட்கும் நேரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கும் அமைப்பினை அறிந்து அவற்றின் மூலம் பலன் சொல்வது.
முகூர்த்தம் செயல் செய்ய துவங்கும் முன் ஜாதக அமைப்பை ஒட்டி கிரகங்கள் இருக்கும் நிலைக்கு ஏற்றவாறு காரியங்கள் செய்யத் துவங்குவது. நிமித்தம் சகுனம். நிமித்தம் என்பது ஒரு காரியம் துவங்கும் போது ஏற்படும் ஒலிகள், கண்கள் மூலமாக காணப்படும் பொருள்கள், இவற்றின் அசைவுகளைக் கொண்டு பலன் நிர்ணயிப்பது.